வரலாற்று சிறப்புமிக்க வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவை மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் KirenRijiju அறிமுகப்படுத்தியிருக்கிறார். வக்ஃபு சட்ட மசோதா இன்னும் ஓரிரு நாட்களில் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு loksabhaவில் நிறைவேற உள்ளது. இந்நிலையில் வக்ஃபு சட்டம் எதற்காக கொண்டுவரப்படுகிறது, இதன் நோக்கம் என்ன, ஏன் மாநில அரசுகள் இதனை எதிர்க்கிறது என்றால், முதலாவதாக வக்ஃபு என்பது இஸ்லாமிய சட்டத்தின் கீழ் மத அல்லது தொண்டு நோக்கங்களுக்காக மட்டுமே அர்ப்பணிக்கப்பட்ட சொத்துக்களை உள்ளடக்கியது. வக்ஃபு சொத்துக்களை விற்க தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நிலத்தை தன்னால் பராமரிக்க முடியவில்லை என்ற பட்சத்தில் இதனை அல்லாவுக்காக வழங்கப்படும் சொத்தாக பார்க்கப்படுகிறது. இதனால் இதனை யாருக்கும் மாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை உண்டாகிறது. இந்தியா முழுவதும் 9.4 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் 8.7 லட்சம் சொத்துக்களை வக்ஃபு வாரியங்கள் தற்போது கட்டுக்குள் வைத்திருக்கின்றன. இதன் மதிப்பு 1.2 லட்சம் கோடி என மதிப்பிடப்பட்டுள்ளது. உலகத்திலேயே அதிக வக்ஃபு சொத்துக்களை வைத்திருக்கும் நாடு இந்தியா. மேலும் ஆயுதப்படைகள் மற்றும் இந்திய ரயில்வேக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் மிகப்பெரிய நில உரிமையாளர் வக்ஃபு வாரியமாகும். இந்நிலையில்தான் வக்ஃபு வாரியம் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துதல், சரியான கணக்குகளை பராமரிக்காதது என பல்வேறு பிரச்சனையை சந்தித்து வருகிறது. இதனால் சமூகத்தில் மத பிரச்சனைகளும் அதிகரித்து வருகிறது. மாநில வக்ஃபு வாரியங்களும் சட்டத்தின் சில விதிகளை தவறாக பயன்படுத்தியுள்ளன. வக்ஃபு மூலம் 40,951 வழக்குகள் தீர்ப்பாயங்களில் நிலுவையில் உள்ளன. அதில் 9,942 வழக்குகள் வக்ஃபு நிர்வகிக்கும் நிறுவனங்களுக்கு எதிராக முஸ்லிம் சமூகத்தால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் ஆகும். சிறந்த எடுத்துக்காட்டாக தமிழகத்தில் திருச்சி மாவட்டம் திருச்செந்துறை கிராமம் முழுக்க வக்ஃபு சொத்தில் இருப்பதாக சமீபத்தில் தகவல் வெளியானதை அடுத்து இங்கே பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதேபோல கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் 404 ஏக்கர் கிறிஸ்தவ நிலத்தை வக்ஃபு உரிமை கோரியது பெரும் பரபரப்பையே ஏற்படுத்தியது. மேலும் இந்தியாவின் தலைநகரான டெல்லியில் 123 முதன்மையான இடங்களில் வக்ஃபு உரிமை கூறியது. இதேபோல இந்தியாவின் பல இடத்தை வக்ஃபு சொந்தம் கொண்டாட நினைத்தது. இதனால் மத பிரச்சனைகளும் ஏற்பட்டது. இதனையெல்லாம் கட்டுப்படுத்தவே மத்திய அரசு தற்போது புதிய வக்ஃபு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. இதில் உள்ள புதிய நோக்கமே குறைந்தபட்சம் 5 வருடங்கள் இஸ்லாத்தை கடைபிடிக்கும் ஒருவர் மட்டுமே வகுப்பை அறிவிக்க முடியும் என்று மசோதா கூறுகிறது. அறிவிக்கப்படும் சொத்தை அந்த நபர் சொந்தமாக வைத்திருக்க வேண்டும். மத நோக்கங்களுக்காக நீண்ட காலமாக பயன்படுத்துவதன் அடிப்படையில் சொத்துக்களை வகுப்பு என்று கருதக்கூடியதை இது நீக்குகிறது. வகுப்பை பெண் வாரிசுகள் உட்பட நன்கொடையாளரின் வாரிசுக்கு பரம்பரை உரிமைகளை மறுக்கக்கூடாது என்றும் இது கூறுகிறது. வகுப்பு சட்டத்தில் 2 பெண் உறுப்பினர்கள் கட்டாயம் இருக்க வேண்டும் என்பதையும் இது உறுதிப்படுத்தியிருக்கிறது. இந்த மசோதா மத்திய அரசுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. வகுப்பு சொத்துக்களை பதிவு செய்தல், கணக்குகளை வெளியிடுதல் மற்றும் வாரியங்களின் நடவடிக்கைகளை வெளியிடுதல் போன்றவற்றில் உரிமை கொண்டாட உள்ளது. மேலும் மாநில அரசு எந்த நேரத்திலும் வகுப்பு கணக்குகளை பார்வையிடலாம் என்று அதிகாரத்தை வழங்கியிருக்கிறது.
மத்திய அரசு உள்ளே வருவதால் மாநில அரசு இதனை எதிர்க்கிறது என்றும், அனைத்து மக்களும் நலம் பெற வேண்டும், வகுப்பு மூலம் இஸ்லாமியர்கள் பயனடைவது இல்லை என்பதை உணர்ந்தே இந்த சட்டத்தை அமல்படுத்துவதாக மத்திய உள்துறை அமைச்சர் amitshah தெளிவாக எதிர்க்கட்சிகளுக்கு பாடம் புகட்டியிருக்கிறார். இஸ்லாமியர்களும் இதனை வரவேற்க தொடங்கியுள்ளனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றி.